ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்ட நிகழ்வுக்கு தம்பதியினராக வந்திருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ இந்த இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சியில ஒரு குடும்பமா நீங்க கலந்துருக்கிறதுக்கான ஒரு அடிப்படை காரணம் என்னங்கய்யா?
அதாவது தமிழ்நாடு காணா போச்சுங்கய்யா.
சரிங்க.
தமிழ்நாடு காணாம போனதை நாம் தமிழர் கட்சிக்காரர் தேடி கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரிங்க.
முதல் கட்டமாக பேருந்துகளில் தமிழ்நாடை காணோம்.
ம் ம் ம்
ஐயா ஸ்டாலின் வந்து தமிழ்நாடை யாருக்கு கொடுத்தாரு, எப்போ கொடுத்தாருன்னு தெரியலை.
ம்
அதனால எங்கள் அண்ணனுடைய கொள்கை அடிப்படையில் மொழியை மீட்கணும்.
ம் ம் ம்
மொழி மீட்சிய தமிழருடைய எழுச்சி, ஐயா தேவநேய பாவாணர் சொன்ன மொழி ஞாயிறு சொன்னது.
ம் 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 ம்
அதனால வந்து முதல் இந்த நம்ம தமிழ் மொழியை வந்து நம்ம பேருந்துல இருந்து காப்பாற்றுவோம், தமிழ்நாடை காப்பாற்றுவோம்னு நாம் தமிழர் கட்சியினுடைய போடி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக தமிழ்நாடுன்ற அந்த பதாகையை ஒட்டி நம்ம சிறப்படைய செஞ்சுட்டு இருக்கோம்.
பண்ணியிருக்கீங்க. இதில் எனக்கு என்னென்ன கேள்வி, ஒரு திருவிழா, ஒரு குடும்ப விசேஷம் அப்படிங்கிறப்ப நம்ம குடும்பத்தோட கலந்துக்கிடுவோம்.
ம் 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 ம்
இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவுங்கிறது உங்களுடைய ஒரு கணவன் மனைவியாக ஒரு தம்பதியினராக வந்து இதில் கலந்துக்கணுங்கிறதுக்கு தேவையான பின்னணி என்னங்கய்யா?
அதாவதுங்கய்யா, எனக்கு வயது அறுபது வயது ஆகுதுங்கய்யா.
சரிங்க.
இனி என்னுடைய வாழ்க்கையில் வந்து என் பேரன் பேத்தி என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
ம்
அப்போ என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஊர் நல்லா இருக்கணும், ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், ஒரு நாடு நல்லா இருக்கணும். அப்போ அந்த நாடு நல்லா இருக்கணும்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைஞ்சா தான் நல்லா இருக்கும். அதை ஒவ்வொரு குடும்ப தலைவியும் உணரணும். உதாரணத்துக்கு ஒரு திரைப்படம் நல்லா ஓடணும்னாவே மக்கள் மகளிருடைய ஆதரவு இருந்தால் அந்த திரைப்படம் ஓடும். அதே மாதிரி டிவியில் ஒரு சீரியல் வெற்றி அடையணும்னாலே மகளிருடைய ஆதரவு இருந்தால் ஓடும். அதே மாதிரி பெண்களுடைய ஆதரவு எந்த கட்சி பெறுதோ, எந்த தலைவர்கிட்ட பெண்களுடைய ஆதரவு பெறுதோ அந்த கட்சி தான் வெற்றி அடையும்.
ம் ம்
அதனால எங்கள் குடும்ப தலைவிகளுக்கு நாங்கள் புரிய வச்சு, அவங்க அவங்க குழந்தைகளுக்கு புரிய வச்சு நாம் தமிழர் கட்சியில் குடும்பம் குடும்பமாக நாங்கள் வந்து இப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் சிறப்பு சிறப்புங்க. இப்போ இந்த தேர்தல் அரசியல் அப்படின்னு வரும்பொழுதும் சரி, சேவை அரசியல் அப்படின்னு சொல்லி வரும்பொழுதும் சரி, நாம் தமிழர் கட்சியுடைய அவசியம் எந்த அளவுக்கு இருக்குன்னு உணர்றீங்க?
ம் நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு அரசியல் கட்சியே கிடையாதுங்க. அது வந்து ஒரு சேவை இயக்கம். தமிழர்களுடைய மொழியை மீட்கணும், கலையை மீட்கணும், கலாச்சாரத்தை மீட்கணும் அப்படின்னு சொல்லி தமிழருடைய தொன்று தொற்ற வாழ்வியலையும் பண்பாடையும் நாகரிகத்தையும் மீட்டுருவாக்கம் பண்ணிட்டு வர்றோம்.
ம் ம் சிறப்பு.
மூன்று தலைமுறையா தமிழ்னா என்னன்னு தெரியாத ஒரு தற்கொலை கூட்டமா இந்த திராவிட மாடல் ஆட்சிகள் வந்து இந்த மக்களை சீரழிச்சிருச்சு. இப்ப நாம பேசுற மொழியிலேயே வந்து பதினோரு பிறமொழிகள் கலந்துருக்குது.
கலந்துருக்கு. ம்
இப்ப உதாரணத்துக்கு எல்லாரும் சாதம்னு கேட்கறது பெருமைன்னு கருதுக்கிறோம்.
ம்
ஆனா அது ஒரு வடமொழி சொல், சோறுன்றதுதான் தூய தமிழ்.
ம்
அதே மாதிரி ரசம் அப்படின்னு கேட்கிறோம், ரசம் என்பது வடமொழி சொல், சாறு மிளகு சாறு என்பது தூய தமிழ்.
ம்
சரிங்களா? அப்படி மொழியை மீட்ட மீட்டுனா தான் தமிழுடைய வாழ்வியல் மீளும்.
அந்த அளவுக்கு சிறப்பு சிறப்பு. அம்மா, நீங்க ஐயா கூட நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறீங்க, உங்க மனசுல என்னங்கம்மா தோணுது?
ஐயோ, நான் பேச பழகல, நான் பேசுறேன்.
ஆ ஆ
எனக்கு வந்து இந்த கட்சியில சாராய கடையை ஒழிக்கணும், மக்கள் எல்லாம் நல்ல நிலைமைக்கு வரணும், ஒரு பழக்க வழக்கம் எல்லாமே நல்லா இருக்கணும்.
ஆ
இப்போ வந்து சின்ன பையன்ல இருந்து பெரிய பையன் பையன் வரைக்கும் சாராயத்துக்கும் இந்த புளிப்பு போதைக்கும் அடிமையாகி வாழ்க்கையே நாசம் பண்றாங்க.
ம் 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 ம்
அதை வந்து அண்ணே வந்து அதை பூரா நல்ல நிலைமைக்கு வரும்.
நல்ல நிலைமைக்கு வரும், நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு,
நல்ல அண்ணே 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 வரணும். அண்ணே வந்தா இதெல்லாம் நல்லதாவே நடக்கும்.
நடக்கும் அப்படின்னு எப்படி நம்புறீங்க அண்ணன் வந்ததுல நல்லதா நடக்கும்னா?
எங்களுக்கு நாங்க வந்து இப்போ ஆறு ஏழு வருஷமா அண்ணன் கட்சியில இருக்கிறதுனால அண்ணன் எல்லா கூட்டத்துக்கும் போறோம், அண்ணன் பேசுறது எல்லாமே பாக்குறோம்.
ம்
அதனால அண்ணன் வந்தா இது நடக்கும். நாங்க ஒரு கூட்டம்னாலே அந்த இடத்துல சுத்தமா இருக்கும்.
ம் சரிங்க.
அப்ப அண்ணன் வந்தா எல்லாம் சுத்தமாகும்.
இதுக்கு முன்னாலே ரெண்டு திராவிட கட்சிகள் நாங்க வந்து மதுவை ஒழிப்போம்னு சொல்லி வந்தாங்கல்ல, ஆ அப்ப அவங்க சொன்னாங்க, ஆனா செய்யல.
அது ஒழிக்கவே இல்லையே, செய்யல இல்ல. அதை வந்து சாராய கடையில வர்ற வருமானத்தை வச்சுட்டே பொழப்ப ஓடுதுன்ற இந்த வருமானமே நாங்க வேணான்றோம்.
ம் ம் உங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்ல.
நாங்க வேணான்றோம். அந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால என்ன லாபம் இருக்குது? ஒரு லாபமும் இல்லையே.
ஆ சரி சரிங்கம்மா.
அந்த லாபம் ஆயிரம் ரூபாய் வாங்கி ஒரு கிலோ அரிசி நூறு ரூபா விற்கிது, ஒரு லிட்டர் எண்ணெய் ஐநூறு ரூபா நானூறு ரூபா விற்கிது.
ஆ
அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி நாக்கு கூட வலிக்க முடியாது அவன் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் வாங்கி.
ம் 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 சரிங்க.
அதனால அண்ணே வந்தா நல்லா இருக்கும், நாடு நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க.
சரி, ரொம்ப சிறப்பான சிந்தனைகளை ரொம்ப உங்களுடைய தம்பதியினராக அடுத்த தலைமுறைக்கு தேவையான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கீங்க. மிகவும் பெருமையாக இருக்கிறது. உங்களுடைய பதிலுக்கு மிக்க நன்றி.
நாம் தமிழர்.